Hi friends, welcome to J S Samayal. நம்ம சேனலில் இன்றைக்கி ஆடி மாதம் ஸ்பெஷல் மாவிளக்கு எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். நான் வந்து இன்றைக்கி சர்க்கரை சேர்த்து மாவிளக்கு எப்படி பண்ணுறது தான் பார்க்க போகிறோம். அதுக்கு வந்து முதல்ல அரிசியை ஊற வச்சுக்கோங்க. இது ஒன் ஹவர் முன்னாடியே நான் ஊற வச்சு வச்சுருக்கேன். இந்த டம்ளரில் ஒரு டம்ளர் இருக்குது. இது வந்து கால் கிலோ அரிசி இருக்கும். இது அப்படியே தண்ணி வடிச்சிட்டு எடுத்து வந்துக்கலாம். நல்லா ஊறணும் அரிசி, அப்போ தான் நல்லா மாவு நொய் இல்லாமல் சாஃப்டாக வரும். இந்த மாதிரி தண்ணி வடிச்சிட்டு ஒரு துணியில் போட்டு ஃபேன் காற்றுல ஒரு பத்து நிமிஷம் நல்லா ஆற வச்சு எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி ஆற வச்சிட்டிங்கன்னா உங்களுக்கு மாவு வந்து நல்லா சாஃப்டாக இருக்கும். ஒரு பத்து நிமிஷம் ஆற வச்சா போதும். அந்த மேலே இருக்கிற ஈரப்பதம் மட்டும் லைட்டாக காஞ்சால் போதும். இப்போ வந்து காய வச்சு எடுத்தாச்சு. இதை வந்து மிக்சி ஜாரில் சேர்த்து அரைச்சி எடுத்துக்கலாம். ரொம்ப ஈரமாக இருந்துச்சுன்னா மாவு வந்து முத்து முந்தியாக இருக்கும். இந்த மாதிரி லைட்டாக காய வச்சுட்டு சேர்க்கும்போது நல்லா உதிரி உதிராக சாஃப்டாக வரும் மாவு. சேர்த்துட்டு இதை வந்து அரைச்சி எடுத்துக்கலாம். பாருங்கள், மாவு நல்லா சாஃப்டாக இருக்குது. இது வந்து ஜெலிக்க வேண்டிய அவசியமே இல்லை. நீங்கள் அப்படியே டைரெக்டாக சேர்த்துக்கலாம். இது அப்படியே இருக்கட்டும். இப்போ ஒரு பாத்திரத்தில் நூறு கிராம் அளவுக்கு சர்க்கரை சேர்த்துக்கோங்க. இது கூட ஒரு சின்ன டம்ளரில் ஒரு அரை டம்ளர் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு அடுப்பை வச்சு சர்க்கரை நல்லா கரையட்டும். அடுப்பை சிம்மில் வச்சு நல்லா கலந்து விட்டுக்கோங்க. சர்க்கரை கரைஞ்சி நல்லா கொதித்து வரட்டும். நல்லா கொதிச்சதுக்கப்புறமா பாகு செக் பண்ணிக்கலாம். பாகு வந்து தண்ணியில் எடுத்து விட்டுட்டு எடுத்து பார்த்திங்கன்னா நல்லா ஜாம் மாதிரி இருக்கணும். ரொம்ப கெட்டியாகவும் ரொம்ப தண்ணியாகவும் இருக்கக்கூடாது. இந்த மாதிரி ஜாம் பதத்துக்கு இருந்தால் போதும். இந்த அளவுக்கு வந்ததுக்கப்புறமா இதில் ரெண்டு டேபிள் ஸ்பூன் பொட்டுக்கடலையை கொஞ்சம் கொர கொரப்பாக அரைச்சிட்டு சேர்த்துக்கலாம். பொட்டுக்கடலைன்னா நீங்கள் வேர்க்கடலை கூட வறுத்து அரைச்சி சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு அது கூட நம்ம பொடிச்சு வச்சுருந்த அரிசி மாவு சேர்த்துக்கலாம். கொஞ்சம் கொஞ்சமாக மாவு சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கோங்க. மொத்தமாக சேர்த்துட்டிங்கன்னா கலந்து விட முடியாது, கட்டி கட்டிடும். அதனால் கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்துட்டு கலந்து விட்டுக்கோங்க. அடுப்பை சிம்மில் வச்சுட்டு கலந்து விடுங்க. நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு இப்போ வந்து அடுப்பு ஆஃப் பண்ணிவிட்டு கீழே இறக்கி வச்சுட்டு இருக்கிற மாவை கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து நல்லா கலந்துக்கலாம். வெல்லத்தில் எப்படி மாவிளக்கு செய்யறதுன்னு நம்ம ஏற்கனவே நம்ம சேனலில் வீடியோ போட்டிருக்கோம். அதை போய் செக் பண்ணி பார்த்துக்கோங்க. இப்போ வந்து நல்லா கலந்தாச்சு. இந்த அளவுக்கு இருக்கணும். இது வந்து ஆறுனதுக்கப்புறம் இன்னும் நல்லா கொஞ்சம் இறுகி வந்துடும். இது வந்து ஒரு தட்டில் மாற்றிக்கலாம். தட்டில் கொஞ்சமாக நெய் தடவிட்டு அந்த தட்டில் எடுத்து வச்சுக்கோங்க. தட்டில் வச்சுட்டு நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கலாம். மாவு எல்லா இடமும் நல்லா மிக்ஸ் ஆகிற மாதிரி பிசைஞ்சுக்கோங்க. இந்த அளவுக்கு இருந்தால் தான் ஆறி வரத்துக்குள்ளே சைடில் விரிசலெல்லாம் இல்லாமல் நல்லாயிருக்கும் மாவிளக்கு. ரொம்ப இலகின மாதிரி ஆயிடுச்சுன்னா நீங்கள் ஒன்று கூட கொஞ்சம் பொட்டுக்கடலையே கொர கொரப்பாக அரைச்சி சேர்த்துக்கலாம். அப்படி இல்லைன்னா வேர்க்கடலை கூட வறுத்து அதையும் கொர கொரப்பாக அரைச்சி சேர்த்துக்கோங்க. அப்படி எதுவுமே இல்லை அப்படின்னா ஒரு ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு காஞ்ச பச்சரிசி மாவு சேர்த்திங்கன்னா மாவு நல்லா இறுகி இந்த மாதிரி உருண்டை பிடிக்கிற ஷேப்புக்கு வந்துடும். ஒரே சமமாக ரெண்டு அளவு உருண்டையும் எடுத்துகிட்டு இந்த மாதிரி ஒரே அளவு உள்ள கப்பு ரெண்டு எடுத்துக்கோங்க. எடுத்துகிட்டு அதில் நம்ம எடுத்து வச்சுருந்த மாவு இந்த மாதிரி போட்டு நல்லா ஃப்ளாட்டாக தட்டி விட்டுருங்க. இந்த மாதிரி நீங்கள் கப்பில் போட்டு மாவிளக்கு ஏற்றும் போது எண்ணெய் வழியாது, விளக்கு வந்து நல்லா எரியும். கையெல்லாம் எண்ணெய் படாது, தட்டிலெல்லாம் எண்ணெய் வழியாது, நல்லா எரியும் விளக்கு. இது நல்லா ஆறுனதுக்கப்புறமா நடுவில் உங்களுக்கு எந்த அளவுக்கு குழி பெருசாக வேணுமோ அந்த அளவுக்கு இந்த மாதிரி அகலமாக குழி பண்ணிக்கோங்க. அகல் மாதிரி இருக்கும் பார்க்குறதுக்கு. இதில் நல்லா ஆறுனதுக்கப்புறமா நெய் இல்லைன்னா எண்ணெய் சேர்த்து விளக்கு ஏற்றுனீங்கன்னா கொஞ்சம் கூட நெய் எண்ணெயும் தட்டில் வராமல் நல்லா அழகாக விளக்கு எரியும், அணையாமலும் இருக்கும். இந்த மாதிரி விளக்கு ஏற்றும் போது இந்த மாதிரி வச்சுட்டு சைடில் பொட்டு வச்சுருங்க. உங்களுக்கு எந்த அளவுக்கு நெய் பிடிக்கிற மாதிரி குழி வேணுமோ அந்த அளவுக்கு அகலமாக பண்ணிக்கலாம். அவ்வளோதான் பாருங்கள், ரொம்ப சூப்பராக எரியுது மாவிளக்கு. இதே மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.